திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எம்பிரான் மாணிக்க வாசகப் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் மாணிக்க வாசகப் பெருமான் அருளிச் செய்த எட்டாம் திருமுறையில் ஐம்பத்தி ஒன்றாவது திருப்பதிகம் அச்சோபதிகம். திருச்சிற்றம்பலம். முத்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அருவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. நெறியல்லா நெறிதன்னை நெறியாக நினைவேனை சிறுநெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம் குறியொன்றும் இல்லாத கூத்தல் தல் கூத்தை எனக்கு அறியும் வண்ணம் அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. பொய்யெல்லாம் மெய்யென்று புனர்முலையார் போகத்தே மையலுற கடவேனை மாளாமே காத்தருளி தையலிடம் கொண்ட பிரான் தன் கழலே சேரும் வண்ணம் ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. மன்னதனில் பிறந்தெய்த்து மாண்டு விழ கடவேனை எண்ணமிலான் வருளி எனையாண்டிட்டு என்னையும் தன் சுண்ண நீரு அணிவித்து தூய் நெறியே சேரும் வண்ணம் அண்ணல் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. பஞ்சாய அடிமடவார் கடை கண்ணார் இடர்பட்டு நெஞ்சாய துயர் கூற நிற்பேனுள் அருள் பெற்றேன் உயிஞ்சேன் நான் உடையானே அடியேனை வருகையென்று அஞ்சேலென்று அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. வெந்து விழும் உடல் பிறவி மெய்யென்று வினை பெருக்கி கொந்து குழல் கோள்வளையார் குவிமுலை மேல் வீழ்வேனை பந்த மறுத்து எனையாண்டு பரிசு அறையல் துரிசு மறுத்து அந்தமெனக்கு அருளியவார் ஆர் பெறுவார் அச்சோவே.
தையலார் மையலிலே தாழ்ந்து விழ கடவேனை பையவே கொடு போந்து பாசமெனும் தாழுருவி உய்யும் நெறி காட்டுவித்திட்டு ஓங்காரத்து உட்பொருளை ஐயன் எனக்கு அருளியவார் ஆர் பெறுவார் அச்சோவே. சாதல் பிறப்பெல்லும் தடம் சுழியில் தடுமாறி காதலின் மிக்கு அணியிழையார் கலவியிலே விழுவேனை மாதொரு கூறு உடைய பிரான் தன் கழலே சேரும் வண்ணம் ஆதி எனக்கு அருளியவார் ஆர் பெறுவார் அச்சோவே. செம்மை நலம் மறியாத சிதடரொடும் திரிவேனை மும்மை மலம் மறுவித்து முதலாய முதல்வன்தான் நம்மையுமோர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மை எனக்கு அருளியவார் ஆர் பெறுவார் அச்சோவே. அம்மை எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. திருச்சிற்றம்பலம். எம்பிரான் மாணிக்க வாசகப் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.